டேய் பாத்துடா, அங்கப்புறம் சாஞ்சி நிற்காதடா, அங்கப்புறம் பெரிய பள்ளம்டா, ஊந்துற குந்துற போடுறா.
நாங்கெல்லாம் கருஞ்சிறுத்தை, எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்போம்?
கன் மாதிரி நிப்பீங்க.
லைட்டாக பயமாக தான் இருக்குது நரேஷே.
இங்க படபடன்னு வருது எனக்கு வீடியோவை எடுக்கவே முடியல.
சத்தியமா எவ்வளோ ஹைட்டு இது, எத்தனை ஃபீட் ஹைட்டுன்னு தெரியலையா?
எப்படியா?
இவ்வளோ க்ரௌடு அனுப்புகிறாங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்புனா கரெக்டாக இருக்காது.
ஆமா. ஆ,
கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்புனா கரெக்டாக இருக்காது.
கொஞ்சம் கொஞ்சம் அனுப்புனா கரெக்டாக தான் இருக்கும்.
ஏன்னா அதை பாரு, அங்கே உடஞ்சிங்க பாரு, இப்படி உடஞ்சிருக்குது.
இல்லை, இது அந்த காலத்தில் கட்டினது தானே, ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
அந்த காலத்தில் இருந்தாலும் இப்படி இப்படி இருந்தால் ஷேக் ஆகுதா?
இல்லை இல்லை, இந்த கிராக் இல்லை இல்லை.
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
ஆ போதும். 2-3 நுங்கு போட்டுக்கிறானுங்க.
நொங்கு சர்பத்துல நொங்கு தான் போடுவாங்க.
ஐயா, இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கனா? அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
அடச்சி சுமாரியா.
ஆஃப் பண்ணிடு. எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. வரலாறு ஆனவர்கள் யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை. கர்ம வீரர் காமராஜர் அவரை பற்றின, அவர் செய்த செயலை பற்றின விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். ஒரு விவசாயத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து, ஒரு நீரின் மேலாண்மை திட்டத்தை முக்கியத்துவம் உணர்ந்து இந்த செயலை செஞ்சுருக்காரு. நான் ரூபன், ட்ராவல் சம்மந்தமான சின்ன சின்ன வீடியோக்கள் நான் போட்டுட்ருக்கேன். என் சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா ஒரு ஹாய் சொல்லிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனும் அமைக்கிடுங்க. இந்த வீடியோவில் ஆசியாவிலே மிக உயரமான நீளமான தொட்டி பாலத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மாத்தூர் கேள்வி
அக்கா, மாத்தூர் டேம் எப்படி போகணும்? மாத்தூர் பிரிட்ஜு மேலே போய் லெஃப்ட்டுங்களா?
அந்த மாத்தூர் பிரிட்ஜு ஐயா கிட்ட கேட்கலாமா? மாத்தூர் தொட்டிப்பாலம் இந்த ஆர்ச் கேட் உள்ளே நுழைஞ்சாச்சு. இங்கிருந்தே வந்து ஒரு கிலோமீட்ரு இருக்கும் போல். ஏன்னா பைக் பார்க்கிங் நிறுத்துறதுக்கே ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்குது. ஸோ அங்கேருந்து தான் என்ட்ரன்ஸ் ஆரம்பிக்குது. சுற்றி வியூ எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ கேரளாக்குள்ளே போகிற ரோடுலாம் சொல்ல தேவை. ஸோ வியூவாகவே எல்லா பக்கமும் திரும்பினாலே பச்சை பசேர்னு தண்ணி எல்லாம் பார்க்கவே வேறு லெவலில் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. ஸோ உள்ள நெருங்கிட்டோம். நமக்கு முன்னாடியே நம்ம நண்பர்கள் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நிற்கிது விபின் வண்டி நிற்கிது, கார்த்திக் வண்டி நிற்கிது, ராகவேந்திரன் வண்டி நிற்கிது.
நேற்று மதியத்தோட சீப்பா?
இல்லை இல்லையா,
காஸ்ட்லியா?
எவ்வளோ 380 எவ்வளோ தான் கிட்ட வந்துச்சு நினைக்கிறேன். 360 எவ்வளோ?
இல்லை, அது மொத்தமாக பீஃப் வாங்கினதால அதிகமாக இருக்குது. பீஃப் கூட 100 ரூபா தானே வரும். பீஃப் எவ்வளோ வாங்கினா? ஓ, அப்பளம் தயிர்க்கலாம் எக்ஸஸாக போட்டிருப்பான். அடிஷ்னல் அப்பளம் 5 ரூபா போடுவான்.
இது ஏன் அவ்வளோ பயங்கரமாக பேசினாங்க? இதோட ஹிஸ்ட்ரி என்ன? சும்மா கூகுள் பண்ணி பாரு.
இது காமராஜர் கட்டினதுங்க.
இஷ்டத்துக்கு அடிச்சு விடாதீங்க.
நிஜமாக தான் வெளில காமராஜர் சிலை வச்சுருக்காங்க பார்க்கல.
இதுக்கு முன்னாடி எதனா பேசுவாங்க, கொஞ்சம் கரெக்டாக பார்த்து சொல்லுங்கள்.
அதுக்கு பின்னாடி ஏதாவது பேசணுமா?
அந்த
ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ் தொங்கிந்த பிரிட்ஜ் ஒன்று உழுது. அதே மாதிரி வந்துருமான்ட்டு.
ஓ ஓ
இங்க பாருங்க, நடுவில் கூட இறங்கி நடந்து வந்துடலாம் போல.
இங்கே பாருங்க.
ஐயா எடுக்கவா?
ஆமாய்யா தெய்வமே, ப்ளீஸ் அப்படியே நீ எடுங்க பார்த்துக்கலாம்.
எப்படி ஐயா? இப்படியே தானே? ஓகே இருங்க ஐயா, லைட்டாக இருங்க, நான் முன்னாடி போயிடுறேன். அவரை வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டு அவர் வீடியோ எடுக்கணுமா?
தாராளமாக போங்க.
தலை ஃபுல்லாக வரணுமா?
முடிஞ்சளவுக்கு
ஐயோ கேமரா பார்த்தா சைடில் பயமாகுது.
எடுக்கிறேன் ஏரியா போவே இல்லையா? இந்த இடத்துக்கு கொஞ்சம் ஃபீல் பண்ணவே மாட்டேங்கிறீங்க.
நீங்களே போகலாம் தல, நீங்கள் ஃபாஸ்ட்டாக போகலாம். அண்ணா இருங்க ஒரு நிமிஷம், அவங்க ஃபாஸ்ட் டீமை விட்டுருவோம் ஃபஸ்ட்டு.
ம்
இங்கே பயம் மாதிரியா டீம் ஒன்று வருது. ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா. ஐயோ
பயங்கரம் லைட்டாக பயமாக தான் இருக்குது.
பயமாக இருக்கா? இங்கே படபடன்னு வருது, எனக்கு வீடியோ எடுக்கவே முடியல.
எவ்வளோ ஹைட்டு இது? எத்தனை ஃபீட் ஹைட்டுன்னு தெரியலையா?
எப்படியும் 100 ஃபீட்டுக்கு மேலேயே தான் இருக்கும்.
ஐயோ, கோபுரம் ஆன் ஆயிடுச்சா?
ஆ ஆனில் தான் இருக்குது.
கோபுராலே எடுத்துகிட்டு இருக்கோம், அது எப்படி கவர் ஆகுதுன்னு தெரியல. அது இவ்வளோ க்ரௌடு அனுப்புகிறாங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்புனா கரெக்டாக இருக்காது.
ஆ ஆமாம். ஆ
கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்புனா கரெக்டாக இருக்காது.
கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கும்.
ஏன்னா அதை பாரு, அங்கே உடஞ்சி இங்கே பாரு, இப்படி உடஞ்சிருக்குது.
இல்லை, இது அந்த காலத்தில் கட்டினது தானே, ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
அந்த காலத்தில் இருந்தாலும் இப்படி இப்படி இருந்தால் இதை பாருங்க கிராக்கு.
இல்லை இல்லை, இந்த கிராக் இருக்கும்போது நல்லா இருக்கு. போங்க போங்க, ஒன்றும் ஆகாது.
இதுக்கு ஒரு கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்குல்லடா.
அதான் ப்ரோ, இது அந்த காலத்தில் கட்டினது கொஞ்சம் அதிகமான கெப்பாசிட்டியாக தான் இருக்கும்
என்ன கெப்பாசிட்டியோ எனக்கு தெரிஞ்சு லிட்டரலாக ஒரு மாதிரி உதறுது.
ப்ரோ. இப்போ இந்த சிமெண்ட்டை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இது இப்போ கட்டினா இந்த ஸ்ட்ராங் இருக்குமா?
ஐயோ, அவன் ஏதோ சொன்னாடா அவன். ஆ திரும்புடா சதீஷ் அவர்களே.
சரிண்ணா,
டேய், இங்கே அவனுக்கு தொட நடக்குது, இவன் அவனு ஏதோ பண்ணுறானு. டேய், ஒரு நேரம் போல இருக்காதுடா.
அது உங்களுக்கு தானே நேரம் சரி இருக்காது.
நரேஷ் ஏதோ தைரியம் மாதிரி பண்ணுகிறான் நரேஷ்.
சரி, தரையை மட்டும் பார்த்தீங்கன்னா நடங்க ஜி, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
அப்படியா?
சைடில் பார்த்தா தான் படபடன்னு லைட்டாக வருது.
இங்கே வரான், அப்படி பார்த்தாலே
இந்த கீழே ஃபோனை காட்டுங்க. டேங்கப்பா,
இது ஒரு மரம்னா மரத்தில் வந்து தப்பிச்சுக்கலாம்.
தென்னை மரத்துக்கு மேலே இருக்கிற ரெண்டு தென்னை மரம் ஹைட் இருக்கும். இது தென்னை மரமே வேற லெவல் ஹைட் இருக்கும்.
அந்த ஹைட்டை பார்த்தாலும் பயமாகுது. இங்கே போய் ரிட்டன் காலியாட்டா செம்மையாக இருக்கும். நான் இந்த தொட்டி பாலத்துக்கு வரும்போது எனக்கு எந்த ஹிஸ்ட்ரியும் தெரியாது. இதை பற்றின குறைஞ்சபட்ச அறிவு கூட எனக்கு இல்லை. ஸோ சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், பக்கத்தில் என்ன இடம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த தொட்டிப்பாலம் மட்டும் காட்டுச்சு. நம்ம ஹோட்டலில் இருந்து தேடி பார்க்கும்போது தொட்டிப்பாலம் ஃபோட்டோஸும் சூப்பராக இருந்தது. சரி வாங்க கைஸ் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துக்கு கிளம்பி வந்தோம். ஸோ இங்கே பார்த்தா நிறைய படங்கள் ஷூட் பண்ணியிருக்காங்க. விஜய் படம், ஒரு தேவதை வந்து விட்டால் அப்படின்னு, ஒரு தேவதை வந்து விட்டால் அந்த சாங்கு. ஸோ இப்படி ஏகப்பட்ட சாங்ஸ் தான் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக வந்தோம். ஆனால் அதெல்லாம் தவிர்த்து இங்கே வந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒன்று நடந்திருக்கு. ஸோ இந்த மலைப்பகுதியும் அந்த மலைப்பகுதியும் இணைக்கும் விதமாக ஒரு பெரிய பாலம் ஒன்று கட்டி ரைட் சைடில் இருக்குது பாருங்கள். ஸோ அது மூலிமா தண்ணீரை இங்கிருந்து அந்த பக்கம் எடுத்துன்னு போயிருக்காங்க. ஸோ 1963 காமராஜர் வந்து அப்போ முதலமைச்சராக இருந்திருக்காரு. இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இங்கே இந்த இடத்த வந்து பார்வையிடும் போது இங்கே இந்த பகுதியில் இருக்க மக்கள் அந்த பகுதியில் மக்கள் வந்து தண்ணீர் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டதை அவர் பார்க்குறாரு. விவசாயம் பண்ண முடியாமல் மக்கள் அல்லல் படுறதை அவர் கவனிக்கிறாரு. சரி, உடனடியாக அதுக்கு ஒரு தீர்வு எடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து பக்கத்தில் இருக்க ரெண்டு அணையை இணைக்கிறாரு. பேச்சிப்பாறை அணை, சிற்றாறு அணை, இது ரெண்டுத்தையும் இணைச்சி தண்ணியை ஒன்றா இந்த பாலத்துக்கு கொண்டு வராரு. கல்புலம் விலங்கேடு மலைப்பகுதிகளும் கனியன்பாறை மலைப்பகுதிகளும் கூட்டுவார்பாறை மலைப்பகுதியும் பயன்பெறும் வகையாக இந்த பாலத்தை அமைக்கிறாரு. பாருங்கள், செம மேட்டரில் மேதை மேதை தான். அப்போவே பாருங்கள், 12.90 லட்சத்துலேயே இந்த பாலத்தை முடிச்சிட்டாரு. இன்னும் தலை சிறந்து ஸ்ட்ராங்காக நிற்கிது. ஏசியாவிலே மிக நீளமான உயரமான பாலம். செம மேட்டரில். ஸோ யோசிச்சு பாருங்கள், அந்த காலத்துலேயே கட்டின பாலம் இன்னி வரையும் ஸ்ட்ராங்காக நிற்கிது. எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் கிட்டத்தட்ட நாங்களே ஒரு 60 பேர் நடந்து போனோம். அப்போவே பயங்கரமாக நிற்கிது. ஸோ நீங்கள் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக நிச்சயம் ஒரு முறை வரணும், வந்து இந்த இடத்த விசிட் பண்ணணும். இது வந்து கன்னியாகுமரி மாவட்டம் அருவிக்கரை ஊராட்சியில் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்றது வந்து ஒரு அதிசயம் தானே. ஸோ அதை வந்து கண்டிப்பாக நம்ம இப்படி கன்னியாகுமரி வந்தோன்னா அப்படியே இது ஒரு விசிட் போட்டு போங்க. ஏன்னா பயங்கர வியப்புத்தக்க நிறையா விஷயங்கள் இருந்தது. அதை தாண்டி வியூவாகவும் சரி, ஒரு அனுபவமும் சரி. இதுக்கு கீழே ஒரு சின்ன பார்க் இருக்குது. கீழே தண்ணி நீர் ஓடுற மாதிரி ஓடிட்டே இருக்குது. அங்கே குளிக்கலாம், ஜாலியாக ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இது இருக்குது. இதை வந்து மறக்காமல் நிச்சயம் ஒரு முறை வந்து விசிட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
இப்போ ரொம்ப நல்லா இருக்கும்.
ஹேரில் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு என்னமோ பண்ணிக்கிறானுங்களே, என்ன தெரிகிறது?
பாதி லேண்டு.
நான் எங்க இருக்கேன் பாருங்க.
யார் பாத்து குதிக்காம இருக்குது?
யாரு பாது?
வெள்ளை சட்டை யாரு? நீங்க தான் குதிக்கவே இல்ல.
நான் கேமராவோட
ஓகே, இன்னும் ஒன் பண்றியா?
இரானா கொஞ்சம் காட்டுங்களாடா.
நான் எங்க இருக்கேன் பாருங்க.
கண்ணாடியா?
சாரி சாரி, இப்படி வாடா.
நான் சரியா குதிக்கல, ஃபர்ஸ்ட்ல இருந்து குதிக்கல.
சாரி வச்சா தொந்தரவு பண்றானுங்கடா.
ஏய் மணி, மாட்டின மாதிரி இருக்கு ஆளு.
கார்த்தி தெரியுதா?
மணி மணி ரொம்ப காபத்தோட இருக்காங்க பாருங்களேன். மணி மணி வாங்க, மணி வாங்க, மணி வாங்க.
மணி காமத்தோட இருக்கானா? என்னடா பேச்சு பேச்சு நிக்கிறீங்க?
அதோ, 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 அதோ.
டேய்.